அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதை வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா உரைநடை பகுதியில் வள்ளற்பெருமான் அருளிய விண்ணப்பங்கள் பகுதியை பார்த்து கொண்டு சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். மூணாவது விண்ணப்பம் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான விண்ணப்பம். இயற்கை விளக்கம் என்கிற சத்திய ஞானசபை கண்ணே இயற்கை உண்மை என்கின்ற சத்திய திருவுருவினராய் இயற்கை இன்பம் என்கின்ற சத்திய திருநடம் செய்து அருள்கின்ற இயற்கை தனிப்பெரும் கருணை தனிப்பெரும் பதியாய தனித்தலைமை கடவுளே, தேவரீர் திருவருட் சமூகத்தை அடைந்த உண்மை ஞானிகளின் சித்தி வல்லவ தரத்தை வகுத்தறிந்து வாழ்த்துதுமென்று அளவிகந்த முகங்களைக் கொண்டு அளவு கடந்த நெடுங்காலம் தத்தம் அளவைகளால் தனித்தனி அளந்தளந்தும் ஒருமித்து அளந்தளந்தும் ஒருவாற்றினும் முடிவு தோற்றாமையின் வேதாகமங்கள் அனைத்தும் ஆங்காங்கு கோடித்து அதிசயிக்கின்றன என்றும், அண்ட சராசரங்கள் எல்லாவற்றையும் படைத்தல் காத்தல் துரிசு நீக்குதல் முதலிய தொழில்களால் தொழில்களால் நிகழ்த்துகின்ற அதிகாரத் தலைவர்களும் எவ்வகை தத்துவங்களையும் காரணகாரிய திறத்தால் நடத்துகின்ற சக்தி சத்தர்களும் உணர்ந்து உணர்ந்தும் உணர்ச்சி செல்லாமையின் முயற்சி பற்றாது முயற்சி பற்றாது மயங்குகின்றனர் என்றும், பேரறிவாற் சிறந்த பெரிய பெரியர்களெல்லாம் வியந்து வியந்து விளம்புகின்றனர். அதனால் திருவருட் சமூகத்தை அடைந்த உண்மை ஞானிகளின் சித்தி வல்லவதரத்தை ஒருவராலும் ஒருவாற்றானும் உணர்ந்து கொள்ளுதல் கூடாது என்று முடியாது என்று ஐயுறவின்றி அறிந்து கொண்டேன். யார் வள்ளற் பெருமான் வந்து தெரிந்து கொண்டாராமா அப்படின்ட்டு சொல்கிறார் விண்ணப்பத்தில். இங்கனம் அறிந்து கொண்ட சிறியேன் அவ்வுண்மை ஞானிகளுக்கு சித்தி வல்லதரத்தை கொடுத்தருளிய திருவருட் சமூகத்தின் இயற்கை உண்மை விளக்கத்தரத்தை எங்கனம் அறிய தொடங்குவேன் என்று வள்ளற் பெருமான் சொல்கிறார்கள். நான் எப்படி நான் இதை அறிஞ்சு கொள்கிறது அப்படின்ட்டு. மலத்திற்புழுத்த புழுவினும் சிறியேன் பொய்யறிவார் புனைந்துரைத்த பொய்யுரைகளையும் மெய்யுரைகளாக கருணையினால் கடைக்கணித்து அருளிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரீரது திருவருட் சமூகத்தில் இயற்கை பெருங்கருணை பெருந்தன்மையை கருதுவதற்கு விரும்பிய ஐந்தொழில் கர்த்தர்கள் முதலியோர் தூய்மையுடைமை அன்புடைமை முதலிய சுபகணங்களை கருது கருதுதற்கு கருவியாய தமது கரணங்கள் முற்று பெற்றில என்று கருதுதல் இன்றி எண்ணி எண்ணி இறங்குகின்றனர் என்று அறிவுடையோர் வியந்து உரைத்தலை பலகாற் பயின்று கேட்டு அறிந்தேன். வள்ளற் பெருமான் இதையெல்லாம் கேட்டு அறிந்தேன் என்று சொல்கிறார்கள். இங்ஙனம் கேட்டறிந்த சிறியரில் சிறியேன் அத்திருவருட் சமூகத்தின் இயற்கை பெருங்கருணை பெருந்தன்மையை காமம் வெகுளி முதலிய அவகுணங்கட்கு எல்லாம் வைப்பிடமாகிய பராய் முருட்டன்ன கருங்கற்கரணத்தால் எங்ஙனம் கருதத் தொடங்குவேன் என்று சொல்கிறார்கள். ஞாயிற்கடையேன் செய்த குற்றங்களை எல்லாம் குணங்களாக கொண்டு என் உள்ள உள்ளகத்தே அமர்ந்து உயிரிற் கலந்த பெருங்கருணை பெருமானே, தேவரீரது திருவருட் சமூகத்தின் இயற்கை பெருங்குண பெரும்புகழை துதித்தற்கு விரும்பிய மூர்த்திகள் முதலியோர் துதித்தற்கு கருவியாய தத்தம் சென்னா உறுப்புக்கள் வாய்மை கூறல் இன்சொல் புகறல் முதலிய ஒழுக்கங்களில் சான்றிலவென்று துதித்தலின்றி அச்சுற்று நிற்கின்றனவென்று அறி அறிஞருண்மை வாசகத்தால் அறிந்தேன். இங்ஙனம் அறிந்த கடையேன் பொய்யுரைத்தல் பயனில கூறல் முதலிய தீமைகட் பயின்று தடித்த எனது அசுத்த நாவினால் தேவரீர் திருவருட் சமூகத்தின் இயற்கை பெருங்குண பெரும்புகழை எங்ஙனம் துதிக்கத் தொடங்குவேன்? அண்ட பிண்ட முதலிய எல்லாவற்றிற்கும் அகத்தும் புறத்தும் நிறைந்து விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் பதியாய பூரணரே, தேவரீர் திருவருட் சமூகத்தின் இயற்கை உண்மை தரத்தை அறிதல் வேண்டுமென்றும் இயற்கை பெருங்குண பெருங்கருணை பெருந்தன்மையை கருதல் கருதுதல் வேண்டுமென்றும் இயற்கை பெருங்குண பெரும்புகழை துதித்தல் வேண்டுமென்றும் எனது உள்ளகத்தே ஓவாது உறைந்து ஊற்றெழுந்து விரைந்து விரைந்து மேன்மேல் பெருகுகின்ற பேராசை பெருவெள்ளம் அணைகடந்து செல்கின்றது. ஆதலின் அறிவார் அறிகின்ற வண்ணங்களும் கருதுவார் கருதுகின்ற வண்ணங்களும் துதிப்பார் துதிக்கின்ற வண்ணங்களும் ஆகிய எல்லா வண்ணங்களையும் உடையவர் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கடவுள் என்ற சத்திய ஞான் ஞானிகளது உண்மை வாசகத்தை பற்றுக்கோடாக கொண்டு தன்மை சாலா தமியேன் அறிதற்கும் கருதுதற்கும் துதித்தற்கும் தொடங்கினேன். இங்ஙனம் தொடங்குதற்கு முன்னர் எனது அறிவிற்கும் கருத்திற்கும் நாவிற்கும் இயல்பனவாகத் தோன்றிய வண்ணங்களுள் ஒன்றேனும் ஈண்டு இயற்படத் தோன்றாமையின் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கடவுளே, தேவரீர் திருவருட் சமூகத்தின் இயற்கை வண்ணங்கள் எத்தன்மையவோ எத்தன்மையவோ என்று உணர்ந்து உணர்ந்து கருதி கருதி உரைத்து உரைத்து அதிசயிக்கின்றவனானேன்.
இயற்கை உண்மை தனிப்பெரும் பொருளாயும் இயற்கை விளக்க தனிப்பெரும் பதமாயும் இயற்கை இன்ப தனிப்பெரும் சுகமாயும் பிரிவின்றி நிறைந்த பெருந்தன்மையராய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, தேவரீர் திருவருள் வளத்தால் பொறி புலன் கரண முதலிய தத்துவங்கள் அனைத்தையும் வென்று நின்மலராகி தத்துவ தத்துவ அந்தத்தில் நின்று தம் உண்மை உணர்ந்து இயற்கை உணர்ச்சியை பெற்று இயற்கை உண்மைக்கண் இயற்கை இன்பானுபவம் செய்கின்ற சுத்த யோகாந்தர்களும் சுத்த கலாந்தர்களும் சுத்த போதாந்தர்களும் சுத்த நாதாந்தர்களும் சுத்த வேதாந்தர்களும் சுத்த சித்தாந்தர்களுமாகிய சுத்த சன்மார்க்க ஞானிகளின் திருக்கூட்டங்களை நன்முயற்சியால் தனித்தனி அடைந்து பக்தியார் பணிந்து அற்புத பெருஞ்செயல் புரிகின்ற ஐயர்களே, அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் பதியாய கடவுளின் இயற்கை திருவருட்சமூகம் இருந்த வண்ணம் உள்ளம் உவந்து உரைத்து அருளல் வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றதோறும் வள்ளற் பெருமான் அப்படி ஞானிகளினுடைய ஞானிகளிடத்தில் போய் இப்படி கேட்குறார். அந்த இறைவனுடைய தன்மை என்று உவந்து உரைத்தருளல் வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றதோறும் எல்லா பொருள்களுக்கும் எல்லா குணங்களுக்கும் எல்லா செயல்களுக்கும் எல்லா பயன்களுக்கும் எல்லா அனுபவங்களுக்கும் மற்ற எல்லாவற்றிற்கும் உருவ சொரூப சுபாவ முதலிய இலக்கணங்கள் அனைத்தும் தாமேயாகியும் தாம் அல்லாதாராகியும் தாக்கியும் தாக்கற்றும் அகத்தும் அகப்புறத்தும் புறத்தும் புறப்புறத்தும் நீக்கமின்றி நிறைந்து விளங்குகின்ற இயற்கை உண்மை கடவுளது இயற்கை திருவருட்சமூகம் இருந்த வண்ணம் அந்தோ அந்தோ எங்கனம் அறிவோம், எவ்வாறு கருதுவோம், என்னென்று கூறுவோம் என்று அவ்வவ் கூட்டங்களினுட் தனித்தனி உரைத்துரைத்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து நெட்டுயிர்க்கின்றனார்கள் என்றும் எல்லா தத்துவங்களையும் எல்லா தத்துவிகளையும் தோற்றுவித்தலும் இயக்குவித்தலும் அடக்குவித்தலும் மயக்குவித்தலும் தெளிவித்தலுமாகிய தொழில்களை எளிதில் கொடுத்தற்குரிய பூரண சுதந்திர சுதந் சுதந்திரத்தவர்களாய் இயற்கை சத்திய ஞான சுகானுபவ பூரண சொரூப சாத்தியர்களாய் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் தடைபடாத நித்திய சுத்த ஞானதேகிகளாய் பூதசித்தி கர்ணசித்தி இந்திரிய சித்தி குணசித்தி பிரகிருதி சித்தி புருட சித்தி விந்து சித்தி பரசித்தி சுத்த சித்தி காலசித்தி கலாசித்தி விசுவசித்தி வியோமசித்தி பிரம்மசித்தி சிவசித்தி முதலிய பிண்ட சித்தி அண்ட சித்தி பகிரண்ட சித்தி அண்டாண்ட சித்தி என்கிற அந்தரங்க பகிரங்க தத்துவ தத்துவி சித்திகள் எல்லாவற்றையும் திருக்கடை கணிப்பார் செய்ய வல்லவராய் சடாந்த சமரச சத்தியராய் விளங்குகின்ற சமரச சுத்த சன்மார்க்க ஞானிகளது சித்விலாச திருச்சபை புண்ணிய வசத்தால் புகுதப் பெற்று மனங்கனிந்து வணங்கி நின்று சர்வ சுதந்திரராய சத்தியர்களே, இயற்கை உண்மை தனிப்பெரும் பதியாய கடவுளின் இயற்கை திருவருட் சமூகம் இருந்த வண்ணம் திருவுளம் பற்றி திருவாய் மலர்ந்து திருவார்த்தை அருள் அளித்தருளல் வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றதோறும் திருவார்த்தை அளித்தல் இன்றி பெருங்கருணை திருக்கண்களில் ஆனந்த கண்ணீர் பொழிந்து சும்மாவிருக்கின்றனரென்றும் உணர்ந்தோர் வியந்துரைப்ப கேள்வியுற்று இயற்கை திருவருட் சமூகம் இருந்த வண்ணம் என்னையோ என்னையோ என்று குழாவி குழாவி கூவுகின்றனானேன் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி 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 அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.